ஸ்மார்ட் கிங்ஸ் ஷோரூமில் கார் மட்டுமல்ல, வேனும் அறிமுகப்படுத்துகிறாங்க. என்ன மாதிரி மாடல் என்ன, என்ன ப்ரைஸ்?
இது Suzuki Wagon.
ஆ right.
Suzuki Wagon model.
2023ஆன model.
2024 model, 1830 kilometre ஓடின மாதிரி இருக்கு. இந்த விலை வந்து 1 கோடி 6 லட்சம்.
1800. 1 கோடி 6 லட்சம்.
6 லட்சத்துக்கு.
இதில் இப்போ நாலஞ்சு பேர் இருக்கலாமா வேணாம்?
நாலு பேர் இருக்கலாம். பின்னுக்கு லக்கேஜ் வைக்கலாம். நாலு பக்கமும் பார்க்கலாம். ஓவே கேமரா.
ஆ ரைட். 2 கோடி
2 கோடி 14 லட்சம்.
எவ்வளோ கிலோமீட்டர்னா?
இது ஜீரோ மைலேஜ் தான் ஓடி இருக்கு.
காவியஸ் welcome இந்த Jaffna Boys சேனல். நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கிங்ஸ் என்ற ஒரு ஸ்டோர் ரூமுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் முதன் முறையாக நான் பார்த்ததில் ஒரு 30-35 கார்கள் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல குமிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த இடம் மெயினாக இப்போ எந்த இடத்துல இருக்கண்டா, அதாவது யாழ்ப்பாணத்தில் இது யாழ்ப்பாண ரயில்வே ட்ராக் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இதால் அப்படி நேராக போனீங்கன்னா வேம்பாடு சந்திக்கு போகலாம். இந்த வீடியோ நாங்கள் ஏற்கனவே ஒன்று எடுத்து போட்டிருக்கிறேன். அது 10-15 காராக நின்றது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 30-35 காருங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒயிட் கலர்ல நிற்கிது. மேலே கார் மற்றது வேன், அதை விட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காரு எல்லாம் நல்ல நல்ல மாடல்ல நிற்கிது. உள்ள போய் நாங்கள் பார்க்க போகிறோம். காரில் சிஸ்டங்கள் என்ன மாதிரி, காரில் ப்ரைஸுகள் என்ன மாதிரி இருக்குது. நானே திகச்சு போடுறேன், என்னடா இப்படி நான் இதுவரையில் பார்த்தீங்கன்னா இப்படி கார்களை பார்த்ததே இல்லை. இது சம்மந்தமாக வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. யாழ்ப்பாணத்தில் முதன் முறையாக பார்த்தீங்கன்னா 30-35 கார்கள் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல குமிக்கப்பட்டிருக்குது. ஸ்மார்ட் கிங் ஸ்டோர் ரூமில் பார்த்தீங்கன்னா அதிரடியான குறைவான விலையில பார்த்தீங்கன்னா மக்களுக்காக பல்வேறுபட்ட புது புது கார்கள் பார்த்து இறக்குமதியாகப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பார்த்தீங்கன்னா இப்போ இனி இனி காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னா மக்கள் வேகமாக விரைவாக செல்கின்ற அந்த காலப்பகுதியில் கார்கள் பார்த்தீங்கன்னா பல விதமான கார்கள் இறக்குமதி ஆகப்பட்டு கொண்டிருக்கின்றது. வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாண்ட பேர்?
கண்ணன்.
ஏற்கனவே வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஓ,
இதுல பார்த்தீங்கன்னா ஏராளமான கார்கள் நிற்குது அண்ணா.
ஆமாம்.
நான் இன்றைக்கே பார்த்து திகச்சு போடு, என்னடா இப்படி யாழ்ப்பாணத்துல கார்கள் இருப்போண்டு.
ஆமாம்.
எத்தனை கார்கள் மொத்தம் நிற்கும் இப்ப?
30 காரு கிட்ட நிற்குது.
30 காரு கிட்ட நிற்குது. அன்றைக்கு ஒரு 10-15 கார், இன்றைக்கு ஒரு 30 காரு கிட்ட நிற்குது. அப்படியே ஒரு பெரிய ஒரு ஸ்மார்ட் கிங்ஸ் வந்து ஸ்டோரும் செய்தானா?
ஸ்டோர் ரூம் தான்.
எத்தனை வருஷமான செய்து?
இப்போ நாங்கள் 5 வருஷத்துக்கு மேலே செய்த நாங்கள் இப்போ திருப்பி 5 வருஷம் இல்லை தானே, இப்போ திருப்பி செய்ய துவங்கி
எல்லாம் கூட ஒயிட் கலர் கார் தானே?
கூடுதலாக தான்.
சுத்தர பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய காரை பார்க்கவே திகச்சு போடுவீங்க என்ன அண்ணா?
ஆமாம்.
இப்போ காருகள் ப்ரைஸ்கள் என்ன மாதிரி இருக்கு, கார் மாடல்கள், இந்த கார்கள் இந்த மாடலு, காரில் என்னென்ன சிஸ்டங்கள் பொருத்தி இருக்குது இந்த பார்க்க போகிறோம். ஓகே, என்ன பார்ப்போம்.
எல்லாம் பார்ப்போம்.
யாழ்ப்பாணத்துல எங்கும் இல்லாத புது கார்கள் இறக்குமதி ஆகிருக்குது. யாழ்ப்பாணத்துல மெயினா எந்த இடத்துல, என்ன இடம்னா?
இது பலாலி ரோட், வேம்படி சந்தி, பலாலி ரோடு, ரயில்வே ரக்கிக்கு போறதுக்கு முன்ன.
அதாவது யாழ்ப்பாண ரயில்வே ட்ரக்குக்கு முன்பாக தான் இந்த இடம் இருக்கு.
ரக் இருக்குல்ல,
இதால அப்படியே நேரா போனீங்கன்னா எங்க போகலாம்?
வேம்படி சந்தி.
வேம்படி சந்திக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல இப்ப ஸ்மார்ட் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்திய புது கார்கள். இதுல இப்ப மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 காரு கிட்ட நிக்குது.
35 காரு கிட்ட.
எல்லாம் புது புது மாடல்ல நிக்கிற கார் பார்த்தீங்கன்னா எல்லாமே கூட ஒயிட் கலர் தான் கூட நிக்குது.
ஆமா.
ஏன்டா ஒயிட் கலர் ரொம்ப மக்களுக்கு விருப்பம். அது இப்போ நாங்கள் கார் மாடல் இல்லைன்னா இப்போ என்னென்ன மாடல் நிக்குது கார்கள் இப்போ?
இதுல இப்ப இது நிக்குது, வோக்ஸ்வேகன் நிக்குது.
ரைட்.
ஜெர்மன் தயாரிப்பு.
ஜெர்மன் தயாரிப்பு.
ஆமா.
கூட கார் தயாரிக்கிறது ஜெர்மன் நாடு தானே?
இல்ல, கூடுதலான நல்ல தரமான.
ரைட். இப்போ இதில் என்னென்ன சிஸ்டங்கள் இருக்குன்னா என்ன ப்ரைஸ்?
இது வந்து 1.45 வரும்.
1.45.
1,45,00,000.
ரைட் ரைட். அதோட பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ் என்ன? ஒரு இது என்னென்ன சிஸ்டங்கள் இருக்குது?
1,45,00,000. இதுல மல்டி ஃபுல் ஆப்ஷன் உள்ள கார் இது.
ஃபுல் ஆப்ஷன். இன்ஜின் பார்க்கலாமா திறந்து?
இன்ஜின் பார்க்கலாம்.
இன்ஜினும் பார்த்தீங்கன்னா நல்ல கொண்டிஷன் தான். நல்ல கொண்டிஷனில் தான் இன்ஜினும் இப்போ இருக்குது. சும்மா பார்க்கவே நல்லா இருக்குது இன்ஜின். ஒரு காருக்கு மெயின் முக்கியம் இன்ஜின் தான். இன்ஜினை பார்த்துட்டு தான் ஒரு காரை நாங்கள் வேண்ட பார்க்கணும். இன்ஜினும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக தான் இருக்குது. புது கொண்டிஷன் தானே. புது கொண்டிஷன்றபடியாக நல்லா இருக்குது பார்க்கவே. நல்லா சர்வீஸ்லாம் போட்டு நல்லா பக்குவமாக தான் வச்சிருக்கிறாங்க. இதை எடுத்தோம்னா நாங்கள் நம்பி 5-6 வருஷம் ஓடலாம் அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
உள்ள பார்த்தீங்கன்னா உண்மையில நல்லா இருக்கு. என்ன மாடல் சொன்னீங்க காருன்னா?
இது வோக்ஸ்வேகன்.
Right right right. அடுத்தது இது இந்த உள்ள பார்த்தீங்கன்னா எல்லாம் சீட் கவர்லாம் சும்மா வேறு மாடலில் இருக்கு. பிளாக் கலர் தான் இல்லாமல் அவ்வளோண்ணா. இதில் என்னென்ன சிஸ்டங்கள் இருக்குன்னு சொன்னீங்கன்னா?
இதில் இது ஃபுல் ஆப்ஷன் கார்.
ஆ ரைட்.
இதில் வந்து கிட்டத்தட்ட எல்லா சிஸ்டமும் இருக்குது.
எல்லா சிஸ்டமுமே இருக்குது.
ஆமாம்.
ஆ ரைட்.
இதில் இருந்த எல்லா கண்ணாடிகள் எல்லாம் வெளியில் ரிமோட்டில் இருந்தோண்டே தீ பதிக்கலாம், பதிச்சு கொள்ளலாம்.
அட உள்ளு வெளிநாடு கொண்டு ரிமோட்டில் செய்யலாம். உள்ள சில காரணம் உள்ளுக்கு வேணாலும் செய்யணுமோ இல்லைண்ணா?
ஆமாம். ஆமாம்.
இப்போ நாங்கள் அடுத்த மாடல் கார் ஒன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். இது என்ன மாடல் காருன்னா?
இது வேற ஸ்க்ரோஸ் அண்ணா, டொயோட்டாண்ட வேற ஸ்க்ரோஸ்.
ஆ வேறு. ஆ ரைட். உங்களுக்கு டயர்லாம் நல்லா இருக்கும் பார்க்கவே இல்லைண்ணா? இது இந்த ஜெர்மன் நாடு தயாரிப்பாண்ணா?
இது ஜப்பான், ஒரிஜினல் ஜப்பான்.
ஆ, ஜப்பான் நாடு தயாரிப்பு. கூட பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஜப்பான்
முன்னுக்கு கார் அமைப்பை பார்க்கவே நல்லா இருக்கும் இல்லைண்ணா?
நல்ல வடிவான கார்.
இதெல்லாம் சூப்பராக இருக்கும். நல்லா பெயிண்ட் சூப்பராக இருக்கும் இல்லைண்ணா?
ஆமாம்.
இது மற்றது இது ப்ரைஸ் என்னண்ணா?
இது வந்து 1,75,00,000க்கு இருக்கலாம்.
1,75,00,000.
ஆமாம்.
ஆ மற்றது இல்லை.
2024 மாடல்.
2024 மாடல்.
ஆமாம்.
இந்த காரில் இன்னொரு சிஸ்டம், என்ன சிஸ்டம்னா?
இது ஃபுல் ஆப்ஷன் சிஸ்டம். இது ஃபுல் ஆப்ஷன் முழுக்க.
ஆ
அடுத்தது வந்து ஃபோர்வே கேமரா, ஒரிஜினல் ஃபோர்வே கேமரா எல்லாம் இருக்குது.
ஆ போய் ஆ கேமரா சிஸ்டம் இருக்கா?
ஆமாம், ஃபோர்வே கேமரா ஒரிஜினல்.
அது ஸ்மார்ட் கிங்ஸ் ஷோரூமில் கார் மட்டுமல்ல வேனும் அறிமுகப்படுத்துகிறாங்க. என்ன மாதிரி மாடல் என்ன, என்ன ப்ரைஸ் என்ன?
இது Suzuki Wagon, Suzuki Wagon model.
ஆ right. காருண்ட மூணாவது பார்த்தீங்கன்னா இது மூன்று லைட் என்ன?
உங்களுக்கு எல்இடி லைட் இது.
ஆ, மூன்று. ஆ, நல்ல வெளிச்சமாக இருக்கு இரவு டைம் என்ன ஆமாண்ணா. அடுத்து இது ப்ரைஸ் என்ன சொன்னீங்கன்னா?
இது வந்து 1,06,00,000,
1,06,00,000.
2024 மாடல்.
2024.
ஆமாம்.
அப்படியா? இந்த பேண்டை உள்ளுக்க பார்த்தீங்கன்னா உள்ளுக்கையும் வெள்ளை கலர் அண்ணா. உண்மையில நல்லா இருக்கு பாருங்க. மற்ற இதில் என்னென்ன சிஸ்டங்கள் இருக்குதுண்ணா?
இதில் வந்து ஃபோர்வே கேமரா இருக்குது நாலு பக்கம்.
ஆ ரைட்.
மற்றது கதவு எல்லாம் வந்து ரிமோட்லேயே வேலை செய்யாங்கம்மா.
ரிமோட்லேயே அங்கே. ஆ ரைட்.
மற்ற அதை விட ஃபுல் ஆப்ஷன் ஓட நிற்கிற கார்.
அப்படிங்க. இல்லை, 2023ஆன மாடல்.
2024 மாடல், 1830 கிலோமீட்டர் ஓடின மாதிரி இருக்குது.
ஆ
ഇതിൻ്റെ விலை வந்து 1,06,00,000.
1800. 1,06,00,000.
6 லட்சத்துக்கு.
இதில் இப்போ நாலஞ்சு பேர் இருக்கலாமா வேணாம்?
நாலு பேர் இருக்கலாம். பின்னுக்கு லக்கேஜ் வைக்கலாம்.
அதான்.
சீட் வந்து இப்போ நான் கூட லக்கேஜ் வச்சு கொண்டு போக வேண்டாம், சாமான் பொருட்கள் வேண்டாம்.
அதான்.
டுவல் பர்பஸ்,
அட ஆ ரைட்.
பிரயாணத்துக்கும் பாவிக்கலாம், மற்ற பொருட்கள் கொண்டு பாவிக்கலாம். இப்படி எடுத்து போட்டு இப்படியே மடிச்சுட்டு அதே மாதிரி அதையும் மடிச்சுட்டு நான் சாமான் வச்சு கொண்டு போகலாம்.
இப்படியெல்லாம் மடிக்கலாம். அட ஆ ரைட். உள்ளுக்க படுத்து கொண்டு படுத்திருந்து ஒன்றும் போகலாமா?
இதுக்கு
கமோ இல்லைண்ணா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப் மாடலில் ஒரு வேன் ஒன்று நிற்கிது. இது என்ன ப்ரைஸ்னா என்ன மாடல்?
டஃபே
ஆ இதெல்லாம் சிஸ்டம்லாம் வித்தியாசமாக உள்ள இது இல்லை.
ஜீப் மாடலில் நிற்கிறோம் நல்லா.
ஆ ரைட். என்ன ப்ரைஸ் என்ன போகும்?
இது வந்து 80 லட்சம்.
ஆ இதில் லைட்டெல்லாம் வித்தியாசமாக இருக்குது.
லைட் எல்லாமே எல்இடி லைட் தான். லைட்டு போட்டு காட்டுறேன்னு பாருங்க.
எல்இடி லைட். ஆ ரைட்.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ லைட் எல்லாம் இப்போ போடப்பட்டு கொண்டு இருக்குது. உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கலாம். உள்ளுக்கு உள்ள எல்லாம் பிளாக் கலர் நோலும் உள்ள நல்லா இருக்கும்.
நல்ல
உள்ள சீட்டு வேறு என்னென்ன சிஸ்டம் இருக்கு?
இதில் என்ன ஃபுல் ஆப்ஷன் தான். புஷ் ஸ்டார்ட் பட்டன், புஷ் start, மற்றது மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டேரிங்
ம்.
எல்லாம் இருக்குது. ஃபுல் இது ஹேண்ட் பிரேக் எல்லாம் புஷ் பட்டனில் இருக்குது.
இப்போ இது என்ன மாடல்னா? இது புது கார்.
இது ஹொண்டா வெசல் 2025 ஆண்டு மாடல், Zero mileage.
ஆ ரைட். ஆ ரைட். Okay, இது கன கார்கள் நிற்குது ஒன்று எல்லாத்துலேயும் பார்க்க ஆசையாக இருக்கு.
ஆமாம்,
கார் நிற்குது, வேன் நிற்குது, ஜீப் ஒன்றுலேயே கார் ஒன்று நிற்குது.
பேங்க்.
பார்க்கவே நல்லா இருக்கு. என்னென்ன இதில் கொண்டு சேர்த்தீங்க நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு?
அது என்ன
என்னென்ன இந்த ஜெர்மன் மற்றது வேற என்ன?
ஜப்பான் ஜப்பான் வாகனம் தான் கூடுதலாக செய்கிறோம் நாங்கள்.
ஜப்பான் அது என்ன அங்கேருந்து? ஆ ரைட். இப்போ இது இந்த கார் என்ன ப்ரைஸ், என்ன மாடல்னா?
இது ஹொண்டா வெசல் 2025 மாடல், 2,14,00,000.
ஆ ரைட். 2 கோடி 14 லட்சம்.
14 லட்சம்.
ஆ ரைட். பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு உள்ள பார்க்கவே. உண்மை நல்லா இருக்குண்ணா. New model car சும்மா என்னென்ன சிஸ்டம் இருக்குண்ணா வரும்?
இது ஃபுல் ஆப்ஷன், முழு சிஸ்டமும் இருக்குது இதில். ஃபோர்வே Camera, original four way camera, multi function steering, push start button, மற்றது ஹேண்ட் பிரேக் எல்லாம் புஷ் ஸ்டார்ட்,
ஆ right. Can பிரேக்கில்
ஜீரோ மைலேஜ்.
எல்லாம் காட்டுதோ இல்லைண்ணா?
நாலு பக்கமும் பார்க்கலாம். ஃபோர்வே கேமரா.
நாலு ஆ ரைட் ரைட். 2 கோடி.
2,14,00,000.
எவ்வளோ கிலோமீட்டர்ண்ணா?
இது ஜீரோ மைலேஜ் தான் ஓடி இருக்கு. ஜீரோ மைலேஜ் தான்.
மாடல் கார் பார்க்க போகிறோம். இது என்ன மாடல் காருண்ணா?
இது டொயோட்டா ரூமி.
ஆ ரைட். இப்போ என்ன கார் இல்லை, கார் மாடல் வேண்ட வாரம் மாட்டா.
ரூமி 2024ஆம் ஆண்டு. ஆ ஆ
காரை பற்றி முன்பின் அனுபவம் தெரியாத ஆட்களுக்கு இப்போ காரில் என்னென்ன மாடல் கார்கள் இருக்குது, மற்றது இது கார் வேண்ட வரைக்கும் இதை பார்த்து வாங்க வேணும் அப்படி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ கார் வேண்ட வரைக்கும் இயர் இயர் மற்றது கார் இந்த இது எல்லாமே கண்டிஷனான கார் தானே.
ஆ
எல்லாமே பிராண்ட் நியூ, மற்றது ரீகண்டிஷன்.
அது செகண்ட் ஹேண்ட், இந்த செகண்ட் ஹேண்ட் தான் கொஞ்சம் பயப்படணும். இது எல்லாம் புது கார் தானே.
இது எல்லாமே புது கார் எல்லாமே.
ஆ ரைட்.
அதனால் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ அடுத்தது இது என்ன ப்ரைஸ் சொன்னீங்க இந்த மாடல் கார்?
இது வந்து 1,20,00,000.
1 கோடி 20 லட்சம். இந்த காரில் பார்த்தீங்கன்னா உள்ள என்னென்ன சிஸ்டம் இருக்குன்னா?
இதில் அதில் முதல் சொன்ன மாதிரி எல்லாம் ஒரு எல்லாம் ஃபுல் ஆப்ஷன் எல்லாமே.
ஆ ரைட்.
எல்லாமே அதே சிஸ்டங்கள் தான். மற்ற நல்ல ஸ்பேஸ் இருக்குது, நல்ல ஸ்பேஸ் இருக்குது,
நல்லா சீட்டு நல்லா இருக்கும். அப்படியா? ரைட்.
நல்ல ஸ்பேஸ் இருக்குது.
அந்த ஆட்டோமேட்டிக் டோர்.
ஆ ரைட்.
ரிமோட்லேயும் இதண்டலாம். இல்லை, நல்ல ஸ்பேஸ் இருக்கு. முன்னுக்கும் தண்ணி போட்டு லக்கேஜ் வச்சு வைக்கலாம்.
லக்கேஜில் வைக்கலாம் பெருசாக.
மடிச்சு போட்டு நல்ல ஸ்பேஸ் இருக்கு பின்னாடி.
அதே மாதிரி வெகனாராண்ணா?
இல்லை, இது வந்து Toyota Roomy.
ஆ right right. இந்த காரில் இங்கே நாங்கள் ஆ right right.
கஸ்டம்ஸ் மாடல் தானா? 1000 CC.
ஆ மற்றது இது காரில் என்னென்ன, எந்த மாடல் கார் நல்லமாண்ணா? பல விதத்தில் மாடல் கார்கள் இருக்கு.
ஒவ்வொரு மாடலும் ஒரு ஒரு ஏற்ற மாதிரி இருக்கலாம். எல்லாமே நல்ல மாடல் எல்லாம்.
பார்த்தீங்கன்னா இது என்ன அடுத்த மாடல் கார்?
டொயோட்டா வேஆர்எஸ். வேஆர்எஸ் வந்து 2024 மாடல்.
2024.
24 மாடல்.
ஆ ரைட். காருண்ட முன்பகுதியை பார்த்தீங்கன்னா உண்மையில நல்லா இருக்கு பார்க்கவே. கூட இங்கே ஒயிட் கலர் கார் தான் கூட நிற்குதா?
ஆமா.
இப்போ கார் இப்போ ஸ்டார்ட் பண்ணி கிடக்குது. ஆனால் சத்தம் முள்ளுக்கு இருக்க வெளியே கேட்கவே இல்லை.
சத்தம் கேட்காது.
நைஸாக போகுது அப்படியே இல்லைண்ணா. ஆ ரைட் ரைட். ரேடியோ சிஸ்டம் இருக்குது.
எல்லா சிஸ்டம் இருக்கு. மல்டி ஃபங்க்ஷன் சிஸ்டம், ஸ்டேரிங். இது 1000 சிசி. 7000 சொச்சம் ஓடி இருக்குது.
இது என்ன கேமராவாண்ணா?
இது கேமரா, ஆட்டோமேட்டிக் கேமரா.
அப்படியே இந்த காரில் அடுத்த மாடல் காருன்னு பார்த்து நிற்கிறோம். என்ன மாடல் காருன்னா?
இது என்ன Wagon R custom model.
ஆ right.
Custom.
இது முன்னுக்கு காரோட டிசைன் நல்லா இருக்கு முன்னுக்கு.
ஆமாம்.
கூடுதலாக அப்படி எல்லா காருக்கும் இப்படியான மாடல்லாம் பாரு முன் பேட்டர்னும் இல்லைண்ணா?
ஆமாம், இது நல்ல உங்களுக்கு எல்இடி பேனல் முன்னுக்கு.
ஆ.
உங்களுக்கு.
அது காரோட ஒரு சிஸ்டத்தை பார்த்து பார்த்தோம்டா என்னென்ன சிஸ்டங்கள் இருக்குண்ணா இதில்?
இது ஃபுல் ஆப்ஷன் உரிய கார் தான் உங்களுக்கு. ஃபுல் ஆப்ஷன் இருக்குது. 2025 மாடல்.
2025ஆண்ணா?
ஆமாம். இது வந்து உங்களுக்கு எல்லாம் 1 கோடி 2 லட்சம் போகுது.
1 கோடி 2 லட்சமா?
2 லட்சம்.
பதினொன்று உண்மையில இது எல்இடி டிவி இருக்கிற மாதிரியா?
இது ஆண்ட்ராய்டு செட், ஃபோர்வே கேமரா.
எல்லாம் சிஸ்டங்கள் இருக்குது. இதெல்லாம் பின் ஆண்ட்ராய்டு சிஸ்டம்?
ஆண்ட்ராய்டு செட் வந்து ஃபோர்வே கேமரா கூட்டி இருக்கு. மற்ற full option, multi function steering.
எத்தனை கிலோமீட்டர் போயிருக்குண்ணா?
இது 22 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஜீரோ மைலேஜ் தான்.
140 கிலோமீட்டர் ஓடுமோ இல்லைண்ணா?